அன்பின் பெருக்கத்தால் என்னையும் ஆட்கொண்டு செல்வராமாயணம் என்னும் புதிய Ramayana காவியம் புனைவதற்குரிய இலக்கண கவிதைகளையும் தந்து என்னை ஆதரித்து வரும் இறைவன் ராமனை வணங்கி அந்த ராமனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். செல்வராமாயண காவியத்தை தொடர்ந்து ஆதரித்து வரும் அன்பு நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் 285வது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் 286வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் அயோத்தி பருவம், பட்டம் சூட்டு விழா காலம். ராமனுக்கு பட்டம் சூட்டு விழா நடந்தது குறித்து பின்னர் அறியும் நேரத்தில் பரதன் வருத்தமடையாமல் தன் தமையனை வாழ்த்தும் பக்குவம் கொண்டவன் என்பதால் விழாவினை தள்ளி வைக்க வேண்டாம் என்று தயரதன் தனது மனத்தை தேற்றிக் கொள்ளுதல். பாடல் எண் 286. ஆளுகின்ற மன்னன் யான் ஆணையையும் உரைத்து விட்டேன், நாளும் சொல் கோள் எனல் போல் நாளையே நாள் குறித்து விட்டேன், மூழு பிழை இல்லை இதில் முதிர் உளத்தோன் அறம் புரிவான், தோள் உறவாய் வாழ்த்தி அன்பு துணை இருப்பான் என நினைத்தான். இதுவே அந்த 286வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். ஆளுகின்ற மன்னன் யான் ஆணையையும் உரைத்து விட்டேன் என்ற முதல் வரிக்கான விளக்கம், ராமனுக்கு பட்டம் சூட்டு விழாவினை நடத்தி வைத்தல் குறித்து தயரதன் தனது மனத்துள்ளே தொடர்ந்து எண்ணினான். நாட்டை ஆளக்கூடிய மன்னனாகிய யான் நாட்டு மக்களுக்கு அமைச்சர் மூலமாக பட்டம் சூட்டு விழா குறித்த ஆணையையும் உரைத்து விட்டேன். நாளும் சொல் கோள் எனல் போல் நாளையே நாள் குறித்து விட்டேன். அது மட்டுமன்றி கோள்கள் என்னும் நட்சத்திரங்கள் சொல்லும் குறிப்புகள் மூலம் நாட்களின் தன்மைகளை நன்கு ஆராய்ந்து பார்த்ததன் மூலம் நாளையே நல்ல நாள் என்று கண்டறிந்து அந்த நாளையே ராமனுக்கு பட்டம் சூட்டுவதற்குரிய சிறந்த நாளாக தேர்வு செய்து அமைச்சரிடம் அறிவித்தும் விட்டேன். இப்போது விழாவுக்கான ஏற்பாடுகள் யாவும் தங்கு தடையின்றி அங்கே நடந்த வண்ணம் இருக்கிறது. மூழு பிழை இல்லை இதில் முதிர் உளத்தோன் அறம் புரிவான். இந்த நிலையில் அதில் மாற்றம் செய்தலும் வேண்டாம். பரதன் மற்றும் அவனுடன் கூடவே இணையாக எப்போதும் இருக்கும் அவனது சகோதரன் சத்துருக்கனன் ஆகிய ராம சகோதரர்களை ராமனுக்கு பட்டம் சூட்டு விழாவில் கலந்து கொள்ளுமாறு அழைக்க முடியாமல் இருப்பதற்காகவும் அவர்கள் அவ்விழாவில் கலந்து கொள்ள முடியாதவாறு ஏற்படும் சூழ்நிலையையும் எண்ணி கவலை கொள்ளுதலும் வேண்டாம். ராம சகோதரர்களாகிய அவர்களின் பங்கேற்பு இல்லாமல் பட்டம் சூட்டு விழாவை நடத்துவதால் பிழை ஏற்படும் என்று கருதுவதற்கும் இடம் எதுவும் இல்லை. காரணம், பரதனானவன் நன்கு முதிர்ந்த அறமே கொள்கையாக கொண்ட உள்ளத்தை உடையவன். அத்தகைய அறநெஞ்சை கொண்ட பரதன் நல் அறமே விளைவிப்பான். தோள் உறவாய் வாழ்த்தி அன்பு துணை இருப்பான் என நினைத்தான். தன்னை அழைக்காமல் தமையன் ராமனுக்கு பட்டம் சூட்டியமைக்காக பரதன் ஒருபோதும் சினம் கொண்டு வருந்தவே மாட்டான். மாறாக தமையனின் தோளோடு தோளாக நிற்கும் அன்பு கொண்ட சகோதர உறவாக இருந்து தனது தமையனை வாழ்த்தி அவனோடு இன்னுயிர் துணையாக என்றென்றும் இருப்பான் என்று எண்ணி தனது மனத்தை தேற்றிக் கொண்டான் தயரதன். இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 287வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.